நான் சொல்கிறேன். இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, சேவலுக்கு சளி தொந்தரவாக அப்படின்னு சொல்கிறாங்க. பங்கஜ கஸ்தூரி வாங்கி போட சொல்லிட்டேன். பங்கஜ கஸ்தூரி கிடைக்கல அப்படின்னு சொன்னால் மெடிக்கலில், நம்ம மெடிக்கல்லையே இந்த பாருங்க, தெரியுதா? இது பங்கஜ கஸ்தூரியோட சேர்ந்தது தான். இது எண்பது ரூபா என்னமோ வரும்னு நினைக்கிறேன். ஆமாம், எண்பது ரூபா தான். இதை வாங்கி ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு நாலு விறக்க ஊற்றுனீங்கன்னா சளியை கம்ப்ளீட்டாக ரெக்கவர் பண்ணிடும். நைட் நைட் ஒரு அவிச்ச முட்டை கொடுங்க, கம்ப்ளீட்டாக சளியை ரெக்கவர் பண்ணிடும். சளியாக வந்தது பூரா இதை ஊற்றி விட்டு கரெக்டாகிடுச்சியா. பூரா ஒவ்வொன்றையும் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன். இதில் தெளிவாகுது, சளியை கம்ப்ளீட்டாக எடுக்குது. குரல் கட்டி இருந்துச்சு, கீச்சு குரலாக இருந்துச்சு அப்படின்னா இதை ஊற்றினா நல்லா கூவ ஆரம்பிச்சிடும் சேவல்கள். லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு, கேள்வி பதில் கேட்கலாம். என்ன ஒரு சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் கேளுங்க. அடுத்து லைவ் ஓடிக்கிட்டு இருக்குங்க. எல்லா புகழும் இறைவனுக்கு. ஆமாம், இந்த டைம் வந்து வெயில் காலம், பார்த்து கவனித்து வளங்க. சேவை வேணுங்கிறவங்க ஃபோனில் கேளுங்க. ஆமாம், அசல் சேவல் களம் வரலாறு மொதல் ஹலோ மதுரை சேனலு, அதில் ஒரு அறுபது எழுபது எபிசோடு ஓடிடுச்சு. ரெண்டாவது சேவல் களம் வரலாறு இந்த பிராடுக்காரன், அதில் ஒரு அறுபது சாவை ஓடிடுச்சு, அறுபது எபிசோடு ஓடிடுச்சு. மூணாவது அசல் சேவல் களம் வரலாறு என்னுடைய சேனலு. இதுக்கெல்லாம் ஆதரவு தருமாறு நான் கேட்டுக்கிறேன். கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் வீடியோ வர்றதை ஷேர் பண்ணுங்கள். அடுத்து டோர்னமெண்ட் வைக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம். அதுக்கு நம்ம மகால் கண்ணே, ஒரு புல்லட்டு கணேசன், நம்ம மேக்கை முனியாண்டி. மேக்கைன்னா எதுலேயுமே அவர் மேக்கையாக தான் இருப்பார். முனியாண்டி, இங்கிட்டு சோலை, இங்கிட்டு நம்ம பாய் சேது பாய், இவங்க ஆதரவில் ஒரு டோர்னமெண்ட்டு நடத்துவோம். சப்ஸ்கிரைபர் கூடணும், ஒரு நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைபர் வரணும். மூவாயிரத்தி அறநூறு சப்ஸ்கிரைபர் வந்துருச்சு. அசல் சேவல் கிளம்புனா நேயர்கள் பூரா என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன், பாராட்டை தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் எனக்கு கொஞ்சம் ஆதரவு தாங்க. மேப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, கோழி சேவை மக்களுக்கு வந்து எல்லாம் அங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா, வடநாடு சைடெலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கன்றாவிங்க. ஆமாம், பதக்குன்னு மேக்கையாக பறக்குது, பறந்து பதக்குன்னு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடுது. இது இப்படியே ஆடிக்கிட்டே அப்படியே ரத்த கீழே கொட்ட கொட்ட சடார்னு சாஞ்சு பட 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 நடிக்குது. இதெல்லாம் பார்க்குறது கன்றாவியாக இருக்குது. இந்த மாதிரி விடாதீங்க. வெப்போருங்கிறது இது பயில்வாங்கிய சண்டை மாதிரி. டபிள்யூ டபிள்யூ பார்க்குறோம்ல, அந்த பயில்வாங்கிய சண்டை மாதிரி நாலு தனி சண்டை. சென்னையிலலாம் மூணு தனி சண்டை. ஆமாம், இருபது நிமிஷம் அப்படி கூட விட்டுட்டு போயிடலாம். இந்த கத்தியை கட்டி விடுறது தான் வாயிலா ஜீவனுக்கு வந்து ரொம்ப அதாவது எது முன்னாடி பறக்குதோ அது குத்திப்படும். ஆமாம், ரொம்ப கிராண்டாக விட்றாங்க. வடநாடு சைடு, பாம்பே சைடு, அந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை வாட்ஸ்அப்பில் வருது, ரொம்ப கொடூரமாக இருக்குது. அதுலேயே நல்லா அடிக்கணமாக அடிக்கிற சேவை வெப்பரும் போடுறாங்க. அந்த மாதிரி விட்டுட்டு போகலாம்ல. இது கத்திய பிளேடு ஆணியை பூரா வரிசைக்கு அடுக்கி வச்சு அதில் ஒரு கருமருந்து மாதிரி கொட்டி அதை தீயில போட்டு அந்த பிளேடை பூரா இலக்கி அதை தட்டுறாங்கய்யா. அதை தட்டி அதை கூறுபடுத்துகிறாங்க. இந்த அளவுக்கு ஆக்கிடுறாங்க. ஒரு மூன்றரை இன்ச்சுக்கு ஆக்கிடுறாங்க. நெகத்தில் கட்டிடுறாங்கப்பா. நெகத்தில் கட்டி பறக்க விட்றாங்க. பூரா பிளேடு உருகி நிற்கும். அந்த இரும்பு தூள் மாதிரி வேற கொட்டுறாங்க. அது பூரா ஒன்றா மொல்ட் ஆயிடுது. அதை இரும்பு தட்டில் வச்சு தண்டாளத்தில் வச்சு அடித்து எப்படி தெரியுமா, அப்படி வச்சா அப்படி பொழந்துரும் வாங்க அந்த மாதிரி. அந்த மாதிரி வந்து கத்தியை கட்டி விட்றாங்க. அதெல்லாம் சேவ் பண்ணலாம். அந்த சேவ் பண்ணுற பிளேடை தான் வரிசைக்கு அடுக்கி வச்சு இவ்வளோ பிளேடை இவ்வளோ நீளத்துக்கு அடுக்கி வச்சுட்றாங்க. இதுக்குன்னே பிளேடை சேர்த்துருக்காங்க உங்களுக்கு. அதான் ஒரு வெள்ளை கரிமருந்து மாதிரி இருக்குது. அதை கொட்டி உருக்குறாங்க, தீயில போடுறாங்க, அப்படியே உருகிடுதுப்பா. அதை செம்மட்டியை சுற்றியில் வச்சு அடித்து மட்டப்படுத்தி கூறு போடுறாங்க. இப்படி இப்படி கையில் இப்படி வச்சா பிறந்துடும். பூரா பிளேடு. பிளேடை உருக்கி செய்யும்போது எப்படி இருக்கும்? இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் கத்தி கட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு பாவம், அதனால் வந்து அவங்க விட்றாங்க. நமக்கு வெப்பூரில் தான் இன்ட்ரெஸ்ட்டு. வெப்பூரை பற்றி நீங்கள் சொல்லுங்கள், பயில்வாங்க சண்டை. இருபத்தோரு நாள் தயாரிக்க அவன் உடம்பையும் தயார் பண்ணிக்குவாங்க. இந்த வெப்பூர் சண்டையில் ஒரு சேவலை தயார் பண்ணுறேன் அப்படின்னா அவன் உடம்பையும் பார்த்துக்கிடுவான், அவனுக்கு தெரியும். இதைத்தான் நான் வந்து காணலில் சொல்லிக்கிறேன். வெப்பூர் சண்டை வந்து கெட்ட பழக்கங்கள் வராதுயா. கெட்ட பழக்கங்கள் வராதுன்னா மற்ற இறை ஈவினிங் ஆயிடுச்சுன்னா சரக்கு அடிக்கிறது வைக்கிறது சேவலையே கவனிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இது நல்ல ஒரு பழக்க வழி தான். எல்லோரும் இப்போ சேவலை கையில் எடுத்துட்டாங்க. பூரா ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே சேவலை கையில் எடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு அடித்து பந்தயம் கொடுத்துட்றாங்க. ஏன்னா பழக்கம் வழக்கங்கள் தெரியாதுல்ல, அதனால் பந்தயம் கொடுத்துட்றாங்க. ரெண்டாவது சேவை விடும்போது காசு எவ்வளோ போனாலும் பரவாயில்ல, பந்தயம் அடிக்கணுங்கிற எய்ம்லேயே காசை காசுன்னு பார்க்காம இருபதாயிரரூவா இருபத்தி ஆயிரரூவா அப்படி சேவை வாங்கி கொடுத்து பந்தயம் அடிச்சிடுவாங்க. பந்தயம் அடித்தோடனே அந்த கூறு அது உள்ள உள்ள கிணத்துக்குள்ளே அந்த ஆழம் வரையும் போகணும்ல, மேப்புள்ள மட்டும் கடிச்சிட்டு ஆழம் வரையும் போகாமல் அப்படியே விட்டுறாங்க. அது நோயாகி போயிடுது, ஏதாவது ஒன்று ஆயிடுது, பழுதாயிடுது, போச்சு, காசு போச்சு. தெரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் செய்யுங்க. ஆமாம், அதுக்காண்டி உங்களுக்கு ஒன்றும் தெரியல அப்படின்னு ஆர்வம், உங்கள் ஆர்வத்தை நான் பாராட்டுறேன். இருந்தாலும் எதையுமே ஆக்கப்பூர்வமாக தெரிஞ்சுக்குங்க. ஆனால் அவனவளேருந்து வரணும். திடீர்னு எட்டாம் கிளாஸ் புத்தகத்தை எடுத்து படிக்கக்கூடாது. தெரியாதவங்க வந்து தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுங்க. ஃபோன் பண்ணி கேட்கலாம், அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. ஆமாம், அறிவு சிங்கத்தின் நெத்தியில் இருந்தாலும் அதை பருகிறதுக்கு அதை அதை பிடிக்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். சிங்கத்தின் நெத்தியில் ஒரு அறிவு இருக்குது அப்படின்னா அதை நம்ம கைப்பற்ற கூட பார்க்கணும். அந்த மாதிரி தான் இந்த சண்டை, சேவை சண்டை. அந்த சண்டை நுணுக்கங்கள் தெரிஞ்சுச்சுன்னா, தயார் நுணுக்கங்கள் சண்டை நுணுக்கங்கள் தெரிஞ்சுச்சுன்னா சேவை சண்டை ஈஸியாக. ஆமாம், இங்கிலீஷ் படித்தவன் எப்படி ஒரு ஃபார்மை வேகமாக ஃபுல்லாக பண்ணுவான், படிக்க தெரியாதவன் என்ன செய்வான், கேட்டு கேட்டு எழுதுவான். அது மாதிரி பூரா ஆக்கப்பூர்வமாக மெமரியில் ஏற்றுற மாதிரி அறிவுபூர்வமாக நடக்கும். சேவை சண்டை விடலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னா என்ன, ஒரு சாவலே பந்தயம் அடிச்சிருச்சுனாலும் அப்படியே மதுரையில் பாதி எழுதி வச்ச மாதிரி இருக்கும்யா. ஆமாம், அந்தளவுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆனால் பந்தயம் கொடுத்துட்டா அதுக்கும் அறிவு சிந்தனை அடுத்து பந்தயம் அடிக்கணும் அப்படிங்கிற கணக்கில் தான் எய்ம் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு மூளை வேலை செய்யும், ஒவ்வொன்றா வேலை செய்யும், படிப்படியாக வேலை செய்யும். ஏதோ ஏனோ தானோ நம்ம விட்டுட்டு பந்தயம் கொடுத்துட்டு முடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. சேவை நல்ல சேவலாக இருக்கும், ஏட்டிக்கு பூட்டியாக போடுறது. ஒரே சாரக்கழுத்தா சாரக்கழுத்து போடுங்க, நீ நெட்டுக்கழுத்தா நெட்டுக்கழுத்துக்கு போடுங்க, சாரக்கழுத்துனா சாரக்கழுத்துக்கு போடுங்க, குறுங்கழுத்தா குறுங்கழுத்துக்கு போடுங்க. உயரம் கரெக்டாக இருக்கணும். பாடி டபுள் ஃபுட்னா டபுள் ஃபுட்டு, டபுள் ஃபுட்டுக்கு ஒன்றரை ஃபுட்டை போட்டுருவாங்க. அடியை வாங்கும். ஆமாம், ரெண்டு உடம்பு மனுஷனுக்கு ஒரு உடம்பு மனுஷனுக்கு சண்டை போட்டால் என்ன ஆகும்? அவன் அடியை ஒரு நாலு அடியை வாங்கலாம், அஞ்சாவது அடி ஆறாவது அடி கீழே அப்படி சொங்கிடுவான்ல. அதுக்கு தான் சொல்கிறேன். இந்த காணொலி லைவ் வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு. கேள்வி கணக்கு பதில் கேட்க கேட்கலாம், என்ன கேள்வி வேணாலும் கேட்கலாம். ஒரு சேவையா நூறுரூவாய்க்கு வாங்கினேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நூறுரூவாய்க்கு வாங்கினேன். கோச்சேன். ஏன் கொச்சையாகுது? இந்த மேய்ச்சாவலுக்காண்டி அதுக்கு அப்படியே கொச்சையாயே ஓடிக்கிட்டு இருக்கும். இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கும். அதை என் கையில் வந்து விற்றுட்டு போயிட்டாங்க நூறுரூவாய்க்கு. நூறுரூவான்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் எவ்வளோ பெரிய காசு தெரியுமா? ஆயிரம் ரூபாய்க்கு சமம். ஆயிரம் ரூபாய்க்கு சமம். அந்த காசு வந்து நூறுரூவா, அந்த ஆயிரம் ரூபாய்க்கு சமம். அதை வாங்கி வளர்த்துக்கிட்டு வந்தேன். இதே பாச்சா பாய் தான் நம்மளை கூப்பிட்டாரு. சேவை எப்படி நிற்கிது அப்படின்னாரு. பாச்சா ஓடுன சேவை பாச்சா, கோச்சை மாப்பிள்ளைக்கு தெரியாமல் கொடுத்துட்டேன் அப்படின்னு அவர் பாண்டி வாங்கிட்டு போயிட்டார். காசு வாங்கிட்டு போயிட்டார். ஒரு நாற்பது நாள் நிறைய போட்டேன்யா. நிறைய போட்டோன்னா அதுக்கு எப்படி அதை ஸ்ட்ரென்த்து உண்டாக்கணுங்கிற அறிவு வந்து அப்போவே எனக்கு வந்துருச்சு. ஒன்றுமே தெரியாது. கோச்சை சேவலை கொடுத்ததை ஒன்றரை தண்ணியில் பந்தயம் அடிக்கிறேன். என்னடா இவன் என்னடா செய்கிறான் அப்படின்னு எனக்கு கரண்ட் அடிச்சிருச்சுங்கப்பா. கரண்ட் அடித்து அந்த டாக்டர், கிச்சன் டாக்டர் அவர்லாம் இறந்துட்டார். அவர் ஒரு டானிக் எழுதி கொடுத்தாரு. அந்த டானிக்கை தான் ஊற்றுனேன். அதுக்கு நாற்பது நாள் ஊற்றுனேன், பருப்பு போட்டேன், பட்ரு கொடுத்தேன். அதுக்கு என்னென்ன உடலுக்கு தேவைப்படுதோ கிரீஸ் போடுற மாதிரி தான் அந்த பட்டர்லாம் வந்து அங்கங்கே அங்கங்கே மூட்டுக்கு ஆயில் போடுற மாதிரி, ஒரு மிஷின் ஸ்டக்காகி நிற்கிதுன்னு ஆயில் போடுவாங்கள்ல, அந்த மாதிரி அதை கொண்டு வந்துட்டு நாற்பது நாள்லேயே கோச்சை தெரிஞ்சிருச்சு. அதை ஜோடியும் போட்டு இருபத்தஞ்சி ரூபா பாலுக்கு பறக்கம் விட்டு ஒன்றரை தண்ணியில் கண்ணு கப்படெல்லாம் போயிடுச்சு. அதுக்கு ஆப்பனட்டுக்கு கோச்சை சேவலை எப்படா சண்டை போட வச்சான். அதான் அறிவு, அறிவு பூர்வமாக வரணும்.
இந்த அறிவுபூர்வமாக தான் இருக்கணுங்கிறேன். இப்போ வரையும் கொஞ்சம் சாவக்கட்டாளிகளில் வந்து அறிவுபூர்வமாக செயல்படுங்க. ஆமாம், சும்மா பட்டினி பசியமாக போட்டுலாம் ஜாவலை சண்டை போடக்கூடாது. இன்றைக்கி ஒரு பயில்வான் எடுத்துக்கோங்க, ஒரு பத்து கோழி திம்பேன், ஒரு நாலு சப்பாத்தி திம்பேன், அந்த முடுக்கான் தான் சோறு சாப்பிடுவாங்க. சோறு ஒரு பேசும் சோறுலாம் சாப்பிட மாட்டாங்க, முடுக்கான் தான் சோறு சாப்பிடுவாங்க. அந்த வலுவை தான் பூனுக்கு ஏற்றணும். அதுக்கு தான் பதினெட்டாவது நாளில் வந்து சேக்காவடி.